வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் Thala சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா Viswasam திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வெறும் 3 நாட்கள் மட்டுமே இருக்கிற இந்த நிலையில் இப்போ Viswasam படத்தில் எத்தனை சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கு, அந்த சண்டை காட்சிகள் எல்லாமே எந்தெந்த லொக்கேஷனில் வருது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி இப்போ வெளியாகிருக்கு. இப்போ அதன் பிரகாரம் Viswasam படத்தில் எத்தனை சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ Viswasam படத்தோட ட்ரைலரை நம்ம எல்லாருமே பார்த்து முடிச்சிருந்தப்போ அந்த ட்ரைலரில் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அஜித் சார் சண்டை போடும்படியான நிறைய காட்சிகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அஜித் சார் அவர் வில்லன் கூட பேசுறதை வச்சும் Viswasam படத்தோட சண்டை காட்சிகளை வச்சு Viswasam படத்தில் அதிகப்படியான சண்டை காட்சிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மள பல பேர் நினைச்சிருப்போம். இப்படி இருக்க இப்போ Viswasam படத்தில் எத்தனை சண்டை காட்சிகள் இருக்கு அப்படிங்கிறத ஒளிப்பதிவாளர் வெற்றி அவர் தெரிவிச்சிருக்காரு. அவர் தெரிவிச்சதை வச்சும் ட்ரைலரில் நம்ம பார்த்த சண்டை காட்சிகளை வச்சும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ அஜித் சாரை இன்ட்ரோ பண்ணுறப்போ அங்கே அஜித் சார் ஒரே இடத்துல 3 பேரை அடிக்கும்படியான ஒரு சண்டை காட்சி ஒன்று இடம்பெறுது. அப்புறம் அடுத்ததாக இரண்டாவது சண்டை காட்சியை பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அஜித் சார் அருவாளை வச்சுக்கிட்டு சில பேர்கிட்ட சண்டை போடும்படியான காட்சியும் இடம்பெறுது. அப்புறம் மூன்றாவது சண்டை காட்சியை பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுக்குள்ள அஜித் சார் அடேங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு போடும்படியான காட்சியும் பார்த்தீங்கன்னா இடம்பெறுது.
சண்டை
அடுத்ததான் நாலாவதா பார்த்தீங்கன்னா கேஜ் ஃபைட். இந்த கேஜ் ஃபைட்டை பற்றி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே முன்னதாகவே அறிஞ்சதுதான். அஜித் சார் ரவி அவனை பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுக்குள்ளே போட்டு அவர் புரட்டி எடுக்கிற காட்சி தான் இந்த கேஜ் ஃபைட். அடுத்தது ஐந்தாவது சண்டை காட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் கொட்டுற மழையில பல்சர் பைக் பண்ணிக்கிட்டே ஒரு வில்லனை அடிச்சுட்டு அதுக்கடுத்து கொட்டுற மழையிலும் பார்த்தீங்கன்னா அஜித் சார் சண்டை போடுறாரு.
வீலிங்ல.
அதுக்கடுத்து ஆறாவது நம்ம பார்த்த சண்டை காட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிற இடத்துல அஜித் சார் தன்னுடைய புல்லட்டை நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் கண்ணாடி உடையிற அளவுக்கு அஜித் சார் சண்டை போட்டிருக்காரு. அதாவது நம்ம இப்போ பார்த்த இந்த 6 லொக்கேஷனோட சண்டைகள், அதாவது Viswasam படத்தில் மொத்தம் 6 சண்டை காட்சிகள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ Viswasam படத்தோட கேமராமேன் வெற்றி அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா கேமராமேன் வெற்றி இதுக்கு முன்னதாக அஜித் சார் நடித்த படங்களை விட Viswasam படத்தில் ரொம்பவே எனர்ஜியாகவும் புன்னகையாகவும் அஜித் சார் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், Viswasam படத்தில் அஜித் சார் என்னதான் ஒரு அடாவடி தூக்குதுரையாக நடிச்சிருந்தாலும் அதே போல் ட்ரைலர்களையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சண்டை காட்சிகள் நமக்கு காட்டிருந்தாலும் Viswasam படத்தில் மொத்தமே 6 சண்டை காட்சிகள் தான் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலை இப்போ கேமராமேன் வெற்றி நமக்கு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ Viswasam படத்தில் இடம்பெற்றிருக்க இந்த சண்டை காட்சியுடைய எண்ணிக்கை அதிகம்னு நினைக்கிறீங்களா, இல்லை கம்மியானது நினைக்கிறீங்களா, இல்லை சராசரியானது தான் நினைக்கிறீங்களா? இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் Thala சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.